பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்க மேல ரொம்ப அன்பும் அக்கறையும் உள்ள ஒரு தேவன். ஆண்டவர் என்றைக்கும் உங்களுடைய துக்கத்தை மாற்ற விரும்புகிறார். ஆகவேதான் உங்களோடு பேசுகிறார். இந்த இடம் பார்த்தீங்களா, ஒரு நிறைய பெரிய பெரிய பில்டிங்கா இருக்குது. இது பிரான்சில் இருக்கிற ஈஃபில் கோபுரம் மாதிரி தெரியுதுன்னு பார்க்குறீங்களா? இது அமெரிக்காவில் இருக்கிற நெவேடா என்கிற மாநிலத்தில் இருக்கிற லாஸ் வேகஸ் என்கிற ஒரு பட்டணம். இந்த பட்டணத்துல பெரிய பெரிய பில்டிங்கள், பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்கள் இருக்கிறது. அங்கிருந்து கொண்டு உங்களோட நான் பேசுகிறேன். இந்த சிட்டியை பற்றி நீங்க அறிந்து கொள்ளணும். நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு அதை குறித்த பல இன்ஃபர்மேஷன் சொல்லுவேன். தேவ பிள்ளைகள் இதை வைத்து கருத்தாக ஜெபிக்கணும். சரி, இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார்னு நினைக்கிறீங்களா? ஏசாயா 60ஆம் அதிகாரம் 20வது வசனம், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆண்டவர் சொல்றார், என் மகனே மகளே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். எத்தனை வருஷமா ஜெபிக்கிறேன், இன்னும் என் துக்கத்துக்கு முடிவு வரலையே. இவ்வளவு காலம் ஜெபிச்சு என்ன மாற்றத்தை பார்க்க முடியலையே. ஏதோ ஒரு துக்கம் உங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அது உங்களுடைய கணவரை குறித்த துக்கமா இருக்கலாம், பிள்ளைகளை குறித்த துக்கமா இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை குறித்த துக்கமா இருக்கலாம், ஒரு வியாதியை குறித்த துக்கமா இருக்கலாம், உங்களுடைய பிசினஸ் குறித்த துக்கமா இருக்கலாம். நான் எவ்வளவோ ஜெபிக்கிறேன், பிரயாசப்படுற முடிவே வரமாட்டேங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், முடியும். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், பயப்படாதே மகனே, பயப்படாதே மகளே என்று உங்களை பார்த்து ஆண்டவர் பேசுகிறார். ஒரு சகோதரி பாருங்க, அவருடைய கணவர் அவருக்கு திருமணத்துக்கு முன்னாலிருந்து குடிக்க ஆரம்பித்தவர். 38 வருஷம் குடிகாரர். 38 வருஷமா குடித்து குடித்து திருமணமான நாள்ல இருந்து குடிகார புருஷனை தான் இவங்க பார்த்தாங்க. நேசிக்க மாட்டார், அன்பு காட்ட மாட்டார், எப்பவும் கோபமா இருப்பார், போதையில தான் வீட்டுக்கு வருவார், எப்படி சந்தோஷமா வாழ முடியும்? ஆனாலும் ஒரு நாள் மாறுவார் மாறுவார் என்று ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அவங்க பொறுமையா அவரோடு வாழ்ந்தார்கள். குழந்தைகள்லாம் பிறந்தாங்க, பிள்ளைகளெல்லாம் நேசிக்க மாட்டார். அவர் வந்தாலே ஒரு பயமும் கலக்கம்தான் வீட்டுக்குள்ளே காணப்படும். அவங்க சொல்ற, ஒரு நாள் கூட சந்தோஷமே கிடையாது, எல்லா நாளும் துக்கம். இன்னைக்கு என்ன பண்ண வந்து என்ன செய்வாரோ என்கிற பயமும் கலக்கம்தான். அவருக்காக உபவாசம் பண்ணியாச்சு, ஜெபிச்சாச்சு, ஒரு முடிவே இல்லையான்னு கலங்கினார்கள். 38 வருஷம், நீண்ட வருஷம் துக்கத்துக்கு முடிவில்லைன்னு கலங்கினாங்க. ஒரு நாள் நம்முடைய சத்தியம் தொலைக்காட்சியில நம்முடைய ஜெபிக்கலாம் நிகழ்ச்சியை பார்த்தபோது அவர் கணவரை உட்கார சொன்னாங்க. அவர் வந்து உட்கார்ந்தார். அன்றைக்கு வேத வசனம் அவருடைய உள்ளத்தை தொட்டாரு. ஜெபிக்கிற நேரத்துல கண்ணீர் விட்டு அழுது தன் பாவத்தை அறிக்கை செய்து ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, இந்த குடிப்பழக்கத்தை இந்த விடுதலை தாரும் என்றார். அந்த ஒரே நாளிலே அவருடைய வாழ்க்கை தலைகளாய் மாறினார்.
அதன் பிறகு அவர் குடிக்கவே இல்லை. மனைவியை நேசித்தார், பிள்ளைகளை நேசித்தார். அவங்க அவ்வளோ சந்தோஷமா சொல்றாங்க, என் துக்கமும் ஒரு முடிவடையுமா? 38 வருஷம் இந்த வேதனையை பார்த்து விட்டேன்னு நினைச்சேன். ஆனா அதற்கு ஒரு முடிவை கர்த்தர் உண்டாக்கினார். இன்றைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் என்பதாய் உங்க வாழ்க்கையில இன்றைக்கு உங்களுடைய துக்கம் முடிவடைய போகிறது. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று ஆண்டவர் சொல்றார். காரணம் என்ன தெரியுமா? உங்கள் துக்கத்தை அவர் சிலுவையில சுமந்தார். ஏசாயா 53 அதிகாரம் 4ஆம் வசனத்துல நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை இயேசு சிலுவையில சுமந்தார். இன்றைக்கு உங்களை துக்கப்படுத்துகிற எல்லா பாடு பிரச்சனையை அவர் சிலுவையில சுமந்துட்டதுனால உங்களுடைய துக்கத்துக்கு முடிவை உண்டாக்குவார். விசுவாசத்தோடு இன்றைக்கு ஜெபம் பண்ணுங்க. இருதயத்தில கை வைத்து, ஆண்டவரே, இத்தனை வருஷமா என்னை தொடர்ந்து வருகிற இந்த துக்கத்துக்கு முடிவு வரணும், இதுல ஒரு அற்புதம் நடக்கணும். யார் யார் அப்படி ஜெபிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அற்புதம் நடப்பதாக. அவங்களை துக்கப்படுத்துகிற அந்த காரியம் சந்தோஷமாய் மாறும்படி இயேசுவின் நாமத்தில் மாற்றம் உண்டாகட்டும். இன்றைக்கு அற்புதத்தை காணட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.